இங்கேருந்து நம்ம போகிறோம் கன்னிமூல கணபதியிட்ட இருமுடியை பிரிக்க கூடாது நிறைய பேர் என்ன தெரியுமா பண்றாங்க எல்லா தேங்காயும் இருமுடியில் வச்சுருவான் ஏன்னா அவனோட சைட் பேக்கில் தேங்காய் போட்டால் வெயிட் ஆகிடும் சார் சபரிமலையை ஏறும்போது தூக்க முடியாது சார் மூச்சு வாங்கும் சார் கஷ்டப்படும் சார் அப்படின்னு சொல்லலாம் அது ஒரு சாக்கமான சொல்லலாம் ஆனால் அது உண்மையல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அதனால என்ன பண்ணுவான் இருமுடியில் தேங்காயெல்லாம் போட்டுட்டு கன்னிமூல கணபதி தேங்காய் உடைக்கணும்னு சொல்லிட்டு பம்பா கணமைச்சிட்டு ஏறின உடனே இருமுடியை பிரிப்பான் இருமுடியை அங்கே பிரிக்கக்கூடாது சன்னிதானத்துல தான் இருமுடியை பிரிக்கணும் ஏன்னா இந்த நெய் நம்ம யார் கொண்டு போகிறோம் நம்ம ஐயப்பரம் கொண்டு போகிறோம் அபிஷேகத்துக்காக அதை வழியில் சும்மா பிரித்து கிரிச்சு இருமுடி விளையாடுற இருமுடி இல்லைங்கிறது விளையாடுற ஃபுட்பால் கிடையாது அது அதே மாதிரி சபரிமலைக்கு போகிற வழியில் இருமுடியை வைக்கிற இடம் கண்ணா பின்னான்னு வைப்பான் இவன் டீ சாப்பிட்றதுக்காக ஒரு கடையில் நிறுத்துவான் அந்த கடையில் அந்த டேபிள் போட்டிருப்பான் அங்கே பரோட்டா சாப்பிட்ருப்பான் நெய் தோசை சாப்பிட்ருப்பான் நெய் ரோஸ் சாப்பிட்ருப்பான் அந்த டேபிளில் போய் இவன் இருமுடி வைப்பான் வைக்கவே கூடாது ஒன்று பத்திரமா ஒரு துணியை போட்டு சுற்றி பக்கத்தில் இருக்கிற சேரில் வச்சுக்கவே இல்லை உன் மடியில் வச்சுக்கோ அதை விட என்ன வேலை உனக்கு நான் அதுதான் கேட்குறேன் நான் வந்து தப்பாக பேசுகிறேன்னு நினச்சிக்காதீங்க கோச்சின்ட்டு அந்த இருமுடி என்பது ஐயப்பனுக்கு இடையானது